Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். புத்திசாலி மீனா முத்துவ பழி வாங்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சரியான பாடத்தை கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனா ரொம்ப வருத்தமா வந்துகிட்டு இருக்காங்க. என்ன இது, எந்த விஷயமே சரியா நடக்கல. கோயில்ல அந்த அம்மா சொன்னாங்க உன் கணவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அதே மாதிரி சும்மா போன ஆளை போலீஸ் புடிச்சு லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்க எல்லாரும் என்னமோ நாங்க தான் தப்பு செஞ்ச மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. எல்லாரும் தப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ஆத்திரத்தோட யோசிச்சுக்கிட்டு வர மீனாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு கண்ணுல படுறாங்க. என்னக்கா என்னாச்சு, கையில கட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. என்ன மீனா சொல்றது? ஆமா, நானே உன்னை பாக்கணும்னு நினைச்சேன் மீனா. அக்கா எதுக்காக என்ன பாக்கணும்னு நினைச்சீங்க? ஆமா கையில என்ன கட்டு? இல்ல மீனா, நேத்து காரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, அதுல கீழே விழுந்துட்டேன். எனக்கா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல. ஆமா மீனா, நேத்து ஒரு கார் வந்து என்னை இடிச்சிருச்சு. நான் கீழே விழுந்து கையில அடிபட்டுருச்சு. முத்தண்ணன் கார் தான். சரியான கோவம். முத்தண்ணன் எதுக்கு என் மேல இடிச்சாருன்னு கோவத்தோட எந்திரிச்சு போய் டிரைவர் சீட்ல இருக்க முத்தண்ணனை சட்டை புடிச்சு கேட்கலான்னு ஆத்திரத்தோட எந்திரிச்சேன். கையு எலும்பே உடஞ்சிருச்சு மீனா, தெரியுமா? பூ கட்டி பொழப்பு நடத்துற ஆளு கைய உடைச்சிட்டா வீட்டு வருமானத்துக்கு என்ன பண்றது அப்படிங்கிற கோவத்தோட எந்திரிச்சா பார்த்தா ஒரு கான்ஸ்டபிள் காரை ஓட்டிக்கிட்டு வர்றாரு. சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஆள் கையிலயும் அடிபட்டுச்சு அப்படின்னு அழுதுகிட்டே அந்த அக்கா சொல்றாங்க. மீனா உடனே, என்ன சொல்றீங்க? என்னது, எங்க வீட்டுக்காரரோட காரா? ஆமா மீனா, முத்தண்ணன் கார் எனக்கு தெரியாதா? நல்லா தெரியும், அந்த கார் தான் என்னை இடிச்சது அப்படின்னு சொன்ன உடனேயே மீனா சரியா புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்க. அக்கா நான் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் செய்யுங்க. அவரும் என்கிட்ட இதத்தான் சொன்னார். என் கார்ல பிரேக் பிடிக்கலன்னு எவ்வளவு தூரம் சொன்னேன், போலீஸ் என் மேல வீணா பொய் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்க எனக்கு உதவி பண்ணுங்கக்கா. நீங்க நேரா போய் அந்த கான்ஸ்டபிள் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நேத்து எந்த இடத்துல எந்த நேரத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. நேரா அந்த அக்காவும் கரெக்டா மீனா சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மீனாவும் முத்துவும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே நிக்கிறாங்க. அந்த அக்காக்கு துணைக்கு 10 பேரை கூட்டிக்கிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லி மீனாவும் பூக்கட்டுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போறாங்க. போலீஸ்காரங்களே இப்படி வண்டி ஓட்டி ஒரு பொண்ணோட கையை உடைச்சா அந்த புள்ள எப்படி வேலை செஞ்சு சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்தும்? இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு தர்ணா பண்றாங்க ஸ்டேஷன் முன்னாடி உக்காந்துகிட்டு. இன்ஸ்பெக்டர் வந்து கேக்குறாரு, என்னம்மா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு. சார், நான் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன். இந்த நம்பர் காரு ஓட்டிட்டு வந்தது இந்த கான்ஸ்டபிள் தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீங்க வேணா அந்த தெருல இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாருங்க சார். இந்த கான்ஸ்டபிள் தான் என் மேல இடிச்சாரு. எனக்கு இவருக்கும் முன் விரோதம் கூட கிடையாது. எதுக்காக இடிச்சாருன்னு தெரியல. இப்ப கை உடைஞ்சிருச்சு. ஆஸ்பத்திரி செலவு வேற, வீட்டு செலவுக்கு குடும்பத்தை நடத்த நான் ஒருத்தி தான் சார் சம்பாதிக்கிறேன். இப்ப என் கையையும் உடைச்சிட்டா நான் எப்படி சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாத்துவேன்? என் பிள்ளைங்க எல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு அந்த அம்மா அழுது அடம் பிடிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு, யோ கான்ஸ்டபிள், நீ எதுக்கு இந்த அம்மாவை இடிச்ச? நீ எப்ப கார் ஓட்டிட்டு வந்த? அது வந்து சார், அது வந்து அப்படின்னு இழுக்கிறார். யோ, நீ இழுக்கிறத பார்த்தா வேற ஏதோ விஷயம் இருக்கு போல இருக்கு, உண்மையை சொல்லு. இல்ல சார், நேத்து ஒரு பிரச்சனைய அருண்குமார் சார் கூட்டிட்டு வந்தாருல, அந்த கார் தான் சார் நான் தான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். உண்மையிலே அந்த கார்ல பிரேக் பிடிக்கல சார். இந்த அம்மா மேல எனக்கு எந்த முன் விரோதமும் கிடையாது. நான் அதை அருண்குமார் சார்ட்டையும் சொல்லிட்டேன். அப்புறம் என்னையாச்சு, உண்மையை சொல்லு. சார், அந்த கார்ல பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருக்காங்க சார். பிரேக் ஆயில் ஃபுல்லா லீக் ஆயிடுச்சு. அதனால தான் பிரேக் பிடிக்காம இந்த அம்மா மேல நான் இடிக்க வேண்டியதா போயிடுச்சு. நான் வேணும்னே எதுவும் செய்யல சார் அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்றாங்க. அப்புறம் என்ன, அந்த டிரைவர் ஒழுங்கா ஓட்டல, முன் விரோதத்தினாலதான் அருண்குமாரோட பைக்கை இடிச்சாங்க, அருண்குமார கொல்லணும்னு முயற்சி பண்ணான் அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. அவனோட லைசன்ஸ கூட கேன்சல் பண்ணணும்னு சொன்னீங்களே, அதுக்கான ஏற்பாடெல்லாம் கூட நடந்துச்சே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. இல்ல சார், இத பத்தி நான் நேத்தே உங்ககிட்ட சொல்லலான்னு நினைச்சேன். ஆனா அருண் சார் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டிரைவர் கொஞ்சம் திமிரு புடிச்சு வாய் பேசுவானா, அதனாலதான் அருண்குமாருக்கும் அந்த டிரைவருக்கும் ஏதோ முன் விரோதம் இருக்குது போல இருக்கு சார். அதுக்கு என்ன பகடக்காயா பயன்படுத்திக்கிட்டாரு அருண்குமார். பாருங்க சார், என் கையில தான் கட்டு போட்டிருக்கேன். அந்த கார்ல பிரேக் வயர் கட் ஆயிருக்கு சார். அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகணும்னு யாரோ வேணும்னு கட் பண்ணி விட்டுருக்காங்க. மெக்கானிக் இதைத்தான் சார் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனேயே முத்துக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்டர் வர சொல்றாங்க. என்ன முத்து, உன் காருக்கு என்ன பிரச்சனை? சார், என் கார் நல்லாதான் சார் இருந்துச்சு. முத நாள் கூட நான் சர்வீஸ் விட்டுட்டு தான் சார் வீட்டு வாசல்ல நிறுத்தினேன். கார் எப்படி பிரேக் பிடிக்காம போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே, உண்மையிலே பிரேக் பிடிக்காம தான் அருணோட பைக்கை இடிச்சியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. ஆமாங்க சார், நான் வேணும்லாம் இடிக்கல சார் அப்படின்னு நடந்த விஷயத்த முத்து தெளிவா சொல்றாங்க. சரி, முத்துவோட லைசன்ஸ திருப்பி கொடுங்க. அருண்குமார் ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்றேன். அவரோட பதவியை அதிகாரமா பயன்படுத்தி இன்னொருத்தரை பழி வாங்குறது ரொம்ப தப்பு அருண் அப்படின்னு சொல்லி அருண்குமார ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்றாரு இன்ஸ்பெக்டர். அருண்குமார் கோபத்தோட முத்துவா முறைக்கும் போது மீனா சொல்றாங்க, சார் என்ன சார் இவரை பார்த்து முறைச்சிட்டு இருக்கீங்க? இவரு மொதவே சொன்னாரு தானே கார்ல பிரேக் பிடிக்கலன்னு. நீங்க தான் இவர் மேல இருந்த கோபத்துல இவர் சொன்னதை கவனிக்கவே இல்ல. இப்போ வீணா ரெண்டு பேரும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது சார். இந்த காரு எங்க வீட்டு வாசல்ல தான் சார் நின்னுச்சு. அதுக்கு முத நாள் தான் சர்வீஸ் பண்ணேன்னு சொன்னாரு. சர்வீஸ் பண்ண கார்ல எப்படி சார் பிரேக் ஒயர் கட் ஆகும்? எங்க தெருல இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணா காரோட பிரேக் ஒயரையும் பிரேக் ஆயிலையும் கட் பண்ணது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அவனை புடிச்சா உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். உங்களையும் சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அருண்குமார் இதை யோசிக்கிறார். மீனா முத்துவை கூட்டிட்டு போய் நேரா கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. சார், எங்க காரோட பிரேக் வயரை கட் பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்கணும், அவனை அரெஸ்ட் பண்ணணும். நல்ல வேளை சாரோட வெறும் பைக்ல நிறுத்தணும், பைக்ல இடிச்சாரு இவரு. இல்லைன்னா யார் மேலயாவது மோதி இருந்தா இப்ப என்ன ஆயிருக்கும் சார்? ஒரு உயிர் பலி ஆயிருக்காது. அதுக்காக இத ரொம்ப சீரியஸா கண்டுபிடிக்கணும் சார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இன்ஸ்பெக்டரும் இந்த கேஸ் எடுத்துக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, சார் சிட்டின்ற ஒரு ஆள் மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் தான் என் தம்பியை புடிச்சு வச்சுக்கிட்டு எக்ஸாம் எழுத விடக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்படுத்தினான். போதை ஊசியெல்லாம் போடுறதுக்கு முயற்சி பண்ணுனான். இவர் தான் எப்படியோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு என் தம்பிய வெளியில கொண்டுட்டு வந்தாங்க. அதுல சம்பந்தப்பட்ட சிட்டி தான் இந்த விஷயத்தையும் செஞ்சிருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு சார் அப்படின்னு சொன்ன உடனேயே இன்ஸ்பெக்டர் இந்த கேஸ ரொம்ப சிவியரா எடுக்கிறாங்க. கரெக்டா சிசிடிவி கேமராவை செக் பண்ணும்போது சிட்டி தான் இந்த பிரேக் வயரை கட் பண்ணிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சிருது. இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு, சிட்டி தான் கட் பண்ணிருக்கான், ஆனா கார்கி இல்லாம சிட்டியால கட் பண்ண முடியாது, உங்க வீட்டு ஆளுங்க தான் யாரோ கார்கி எடுத்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சிசிடிவி ஃபுட்டேஜ காமிக்கிறாங்க. ரோஹிணி கார் சாவி எடுத்து கொடுக்கறது நல்லா அதுல கேப்சர் ஆயிருக்கு. முத்து நேரா எடுத்துக்கிட்டு மீனாவையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க. என்னடா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஆமாப்பா, என் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ஆனா இன்னொருத்தருக்கு பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. எங்க கார்ல பிரேக் வயரை கட் பண்ணி விட்டது அந்த சிட்டி தான் கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. ஆனா சிட்டிக்கு உதவி பண்ணுன ஒரு ஆள் இங்க இருக்காங்க. சிட்டிக்கு எங்க மேல முன்விரோதம். இப்ப அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்ததுக்காக அவன் என்ன பழி வாங்கினா சரி, ஆனா நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு என்னப்பா என் மேல முன் விரோதம் அப்படின்னு கேக்கும்போது மனோஜ் உடனே, என்னடா ஓவரா பில்டப் பண்ற, டேய் அதுலோட காரணமே நீயே தான்டா. நீ இவ்ளோ பெரிய முட்டாளா இருந்ததுனால்தான் இன்னைக்கு நானும் மீனாவும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. மலேசியா மாமான்னு ஒருத்தர் வந்தாருல, அவரை நாங்க கூட்டிட்டு வந்து கண்டுபிடிச்சோம்ல, அதுக்காக என்ன பழிவாங்க இந்த பார்லர் அம்மா தான் சிட்டி கூட கூட்டணி சேர்ந்து எங்க காரோட பிரேக் வயரை கட் பண்ணி விட்டுருக்கு. ஒண்ணு நான் சாகணும், இல்ல யாரையாவது ஆக்சிடென்ட் ஆகி போலீஸ் கேஸ்ல உள்ள போகணும். இதுதான் இந்த பார்லர் அம்மாவோட எண்ணம் அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனா வேகமா போய் ரோஹிணி ஒரு அறை விடுறாங்க. இவ்ளோ கெட்ட எண்ணத்துல ஒரு பொம்பளை வீட்டுல இருக்கவே கூடாது. எவ்வளவு போய் எவ்வளவு திருட்டுத்தனம், ரவுடிகளோட சம்பந்தம் என்ன அப்படின்னு மீனா ரோஹிணிய அடிக்கிறாங்க. மீனா அடிக்கிறத பார்த்து விஜயா வாயை புத்திக்கிட்டு அப்படியே அமைதியா பம்மிக்கிட்டு நிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.